Hi folks.
Hi folks.
இன்னைக்கு நம்ம ஒரு கேம் ஆட போறோம். அது என்ன கேம்னா, ஏன்டி
என்ன கேம்?
சிரிச்சா போச்சு மாதிரி இது வந்து தண்ணி துப்புனா போச்சு.
ராமன் கடன் வாங்கினான், இது என்ன காலம்?
யார்கிட்ட இருந்து யார்கிட்ட இருந்து வாங்கலாம்?
யாருக்கிட்டயோ வாங்கினான், அது என்ன காலம்? ஓ
பாஸ்.
பாஸ்னா இப்ப நான் அசையாம நிக்கணுமா? என்ன பாஸ்டா? அப்ப இவ்வளவு நேரம் சீட் பண்ணி வச்சிருக்கீங்க, வெக்கமா இல்லையாடா உங்களுக்குலாம்?
இல்ல இல்ல நான்
சரி, ஜீரோ ஜீரோல இருந்து ஆரம்பிப்போம்.
ஆ நோ ஃபைவ்.
கட்டுப்படுத்துறா.
பக்கத்துல வேடந்தாங்கல் இருக்குல்ல,
வேலூர் பக்கத்துல வேடந்தாங்கல் வே வே அப்படி வரி.
thirty two inch smart T V கீழே தூக்கி போடுறாங்க. ஆனா அது உடையவே இல்லையா.
அது அவங்க பிரச்சனை மச்சான். அவன் தானே சிரிக்கணும், நான் சொல்றதுக்கு நீ ஏடா சிரிக்கிற?
எதிரி வெளியே இல்ல. நான் பக்கத்து ஆர்டர் கேட்டு பார்த்துட்டேன், அதுவும் பண்ணாதீங்க.
நான் சொல்லிட்டேன் இப்போ ஒன்.
என்ன சொன்ன நீ? நான் தான் சொன்னேன்.
நான் தான்டா சொன்னேன் இப்ப Smart smart TV
ஒனிடா டிவி. ஒரு பறவை பறந்து போய்கிட்டே இருந்துச்சான். திடீர்னு முட்டை போட்டுச்சான். ஆனா அந்த முட்டை கீழே விழலையா.
தட்டி போட்டுருந்துச்சா?
இது எந்த படத்துல வர காமெடிடா?
இது நம்ம எல்கேஜில அது ஆலமரம் ஸ்கூல் படிச்சோம்ல, புளிய மரம் ஸ்கூல், அப்பல இருந்து இருக்கு.
ஆமா, அப்படியா? அந்த உனக்கு தெரியாதா?
பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் மச்சான்.
சரி, ஒரு ஒரு பையன் பொண்ணு.
பையன் பொண்ணு கப்பல் சரியா? அவங்க வந்துட்டு இருடா இருடா இரு, அவங்க வந்து வீட்டுல இருந்து போகும்போதே கலர் டிவி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க.
ஆ ஓ, பிளாக் அண்ட் ஒயிட் இல்ல, கலர் டிவி தான்.
ஆ கலர் டிவி.
அப்ப ஆன்சர் வந்து பிளாக் அண்ட் ஒயிட். அப்படியா? கொஸ்டின் சொல்லு.
அந்த
எவ்வளவு ஏன்டா துப்புற?
ஏய் ஒருத்தன் குடிச்சிட்டான், இவன் குடிச்சிட்டான்.
நான் குடிக்கிறேன், என்ன பண்ணுவேன்? திருப்பி துப்புணுமா? நானும் அவ துப்பிட்டாங்க.
அவன் துப்பிட்டான். கேளு கேளுன்னா என்ன தரா கேக்குது? தெரிஞ்சதான நான் கேட்பேன்.
இது கொஞ்சம் அறிவுபூர்வமான ஒரு கேள்வி. இது உனக்கு பதில் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல.
அறிவுபூர்வமான கேள்வினா அப்ப இவன் தப்பா தான் கேட்பான்.
இதுல கேள்வி எப்படி மறந்துட்டு ஆன்சர் தான் மறந்துட்டு.
அதான் அறிவுபூர்வமான கேள்வின்றப்பவே தெரியும் உன் அறிவுக்கு அதெல்லாம் எட்டாதுன்ட்டு.
ஆகாடே ஒரு பன்னி, இது உனக்கு தெரியும்.
ம்
பன்னி சரியா? பன்னிக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாம ஆனதுனால அது இல்ல இல்ல கலர் கலர் சேஞ்ச் ஆகி
ஹாஸ்பிட்டல் போச்சு. ஐயா எதுக்கு துப்புற?
ஆ பன்னிக்கு வந்து உடம்பு சரியில்லை, சடன்லி பாஸ்ட் அவே.
பன்னிக்கு வந்து உடம்பு சரியில்லையா?
அதனால கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பன்னி ஆ கலர் சேஞ்ச் ஆகி செத்து போச்சு.
செத்து போனதால கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? பன்னி காய்ச்சல் அந்த மாதிரி எதுனா கலர் சேஞ்ச் ஆகி செத்து போகுதுன்னா மலேரியா, மஞ்சக்காமலா, மஞ்சக்காமலை அதுவும் இல்லையா மச்சான்? எதனா எதனா குழு கொடு மச்சான். பண்ணி என்ன பார்க்காம இப்படியே பாரு மச்சான். ஏதாவது பண்ணி எப்படி கலர் சேஞ்ச் ஆனா செத்து போயிடும். சுட தண்ணி மேல ஊத்தின்னு வெந்து போய் வெள்ளையா அந்த மாதிரி யோசி.
கேள்வி
வெயில்ல போனதுனால கருத்துருச்சா? கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
நான் இப்ப எனக்கு பதில் சொன்னாலும் இந்த நாய்க்கு பதில் தெரியுமான்னு தெரியல, அதுக்கு அர்த்தம் தெரியுமான்னு தெரியல. சாவடிச்சிருவான் உன்னை.
யோசிடா, நீ என் டீம் தான்டா. அவன் பேரு மூன்றான். நீ எதனா பண்றியா? துப்பிக்கிட்டு மட்டும்தான் இருக்க. எஸ் போடு போடு மச்சான் போடுறான்.
மச்சான் அவன் டான்ஸ் ஆடி டிஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு அவன் அவனை கவனிக்கவே இல்லடா இங்க அவன்.
தண்ணி பண்ணி கலர் பண்ணி என்ன பண்ணி அந்த மாதிரி ஏதாச்சும் வருமா மச்சான்?
பண்ணி கலர் பண்ணி
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஐயா ஒரு டீம் எடுத்துக்கவே.
நம்ம எவ்வளவு மச்சான் நைதா?
ஏய் அவன் என்ன சொன்னா தெரியுமாடா மச்சான்? என் காதுல எப்படி கேட்டு தெரியுமாடா?
அவனுக்கு புரியாதுடா, அவனுக்கு புரியாது, அதான் சிரிக்க மாட்டான்.
தாயே ஏன் இந்த சாபம்?
தாயே ஏன்னு உனக்கு இந்த சாபமா? பாட்டு மாத்துறான் பாத்தியா?
பகலும் இரவாகி பயமானதே அம்மா, விளக்கும் துணையின்றி இருளானதே.
சரி பதில் சொல்றா எருமை மச்சான், பதில் சொல்றா.
சம்மந்தம் இல்லாம பாட்டும் பாடுவேன்
சேர்ந்து வசிக்க
அவன் பாட்டு பத்தி எதிர்பார்த்து
மச்சான். ஆறு பாயிண்ட்.
மச்சான். இப்ப நீ தோத்துட்ட ஒத்துக்கோ. இப்ப ஆள் சேஞ்ச் பண்ணி விளாடலாம்.
நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னா தோத்துட்டேன்னு தான் அர்த்தம்.
நம்ப வேண்டியது ஒண்ணும் இல்ல, நீ தோத்துட்ட.
ஏன்னா ஆறு பாயிண்ட்.
நீ தோத்துட்ட.
ஏய் முடிச்சுக்கலாமா முடிச்சுக்கலாமா?
ஆ ஓகே, இப்போ வந்து பதிவு பண்ணுவோம் எக்ஸ்பீரியன்ஸ். மச்சான் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் வந்து டீம் மாத்திக்கலாம்.
ட்ரை பண்ணாத, ப்ரிப்பேர் ஆவாடா.
இல்ல நான் வேற யாரனா கூப்பிட்டு வரேன்.
ஆ இது பண்ணுங்க.
இவனை வச்சுக்கிட்டு
மச்சான் சும்மா சாம்பிள் பண்ணி பார்க்கலாம் மச்சான். அப்படி போ, நீ இப்படி வா, நீ வா, பரவாயில்ல, அதுதான் வேணும்,
மச்சான் மூஞ்சி பார்த்தா சத்துவா.
போ, ஒரு கொஸ்டின் போ.
வா.
பாட்டு மச்சான், பாட்டு
பாட்டு
அவனை பார்த்தாலே சிரிப்பேன் மச்சான் நானு.
யார் என்னையா?
உன்னை பார்த்தாலும் சிரிப்பேன். இவனை இவனாச்சும் உன்னை கொஞ்சம்
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீ முன்னாடி போ, கொஞ்சம் நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத.
பதறேன்டா நானு.
ம்
ம் ம் ம்
சிரிக்காத சிரிக்காத.
பாட்டு போட்டி பாடிக்கிட்டே இருக்கணும்.
ஆ
ஆ ready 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 one two three four பாடு.
ஏடா ஏதோ ஒரு பாட்டு யோசிச்சேன் மறந்துட்டேன்டா.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
இருடா இருடா, எனக்கு இது திடீர்னு பிளாக் ஆயிடுச்சுடா. கங்குவா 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 கங்குவா.
வா வாழ முடியுதா? வசந்த முல்லை போலே வந்து ஆடிடும் பெண் புறா.
ரக்கமா கைய தட்டு டன் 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 டட தாளத்தில் மேளம் தொட்டு டன் டன் டட டட டன்.
<laughs>
கையில துப்புறான்டா இவனை பாதுகாப்பு.
என்னடா மெட்டு சொல்லுகிற லெட்டர் சொல்றேன்னா டாடி மம்மி வீட்டில் இல்ல.
ஆ மச்சான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய் அதான் துப்பிட்டு
போடு போடு. டான் தானே முடி புடிச்சிட்டேன். நீ எந்த வார்த்தை சொன்னாலும் பிடிப்பேன்.
எனக்கு நான் வந்து
டேய் ஏன்டா ஏன் துப்புற? வேணாம்டா.
ஆ மச்சான் சொல்லு, சொல்றா எதுடா? ஆ ஆ டான் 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 டான்.
டான் குடி குடி குடி. நான் டா ஒரு பாட்டு வச்சிருக்கேன்.
ஏ டா இல்ல டான்.
டாடி மம்மி வீட்டில்
டான் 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 டன் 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 done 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 done.
மியூசிக் போடுறாரு, Lyrics பாடுப்பா. அப்படி இல்ல,
நீ மட்டும் நான் டாடா டாடா டாடா
அது மியூசிக் மட்டும்தான் இது. போடு.
டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ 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 மோ
மோ மோ மோ மோக்கு எங்கடா போவேன்?
மோ மோய் மோய்.
மொய் மொய் பண்றானா? ஏன்னா கூட இருக்கிறவங்க தான் கெடுப்பீங்களா என்ன?
மோய் மோய் மச்சான் thanks டா.
ஆக்சுவலா இந்த சிச்சுவேஷன் சாகி பாலாண்டா.
ஆப்போனன்ட்டுக்கு <laughs>